ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா ராணவ் அவர்களுக்கு ஒரு ஹியூஜ் கிளாப்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறது சொல்கிறாங்க சாட்டர்டே எபிசோட் பார்த்தவங்க. ஸோ அதை பற்றி கண்டிப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் லைவ் அப்டேட்டில் நடந்த சில விஷயங்கள் பற்றி பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வேற லெவலில் இந்த கேமுக்கான ஒரு ஃபார்மட் வந்து சேஞ்ச் ஆகும் அப்படின்றத சொல்லியிருந்தேன்ல. ஸோ உள்ளே இருக்கிறவங்க அனைவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அடித்து நகர்த்துற மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. அதாவது ராணவ் அவர்கள் முதல் சேவ்டு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்தாலும் முதல் சேவ்டுலாம் இல்லைங்க. பட் அவங்களுடைய பேர் சொல்லும் பொழுதும் இல்லை அவர் எந்திரிக்கும் பொழுதும் மக்கள் கொடுத்த அந்த ஆதரவு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பயங்கரமாக இருந்தது. ஸோ அந்தளவுக்கு கைத்தட்டல் இது வரைக்கும் கேம் ஆடின யாருக்குமே இந்த பிக் பாஸில் வந்து வந்ததில்லை இந்த சீசன் பொறுத்த வரைக்கும். அந்தளவுக்கு ஒரு இம்பாக்ட்ஃபுல் பிளேயராக வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இருக்கார் அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து சொன்னாங்க. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஸோ ஏன்னா ராணவுக்கு கிளாப்ஸ் இருக்கும்னு கேள்வி ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருந்தது. ஆனால் இந்த அளவுக்கு வந்து அரங்கம் மதுரம் ஒரு கைத்தட்டல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கல. ஸோ பயங்கர கிளாப்ஸ் இருக்குது சாட்டர்டே, கரகோஷங்கள் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். ஸோ ராணவ் இது வந்து எடுத்துக்கிட்டு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி முத்துக்குமரன் கரெக்டாக பிடிச்சிட்டார். ராணவ் இந்த போக மாட்டேன், நீ பக்காவாக பண்ணியிருக்கடா, எல்லாம் கரெக்டாக பண்ணிட்டேன், நீ வந்து பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னார்ல. அதுக்கேற்ற மாதிரியே கரெக்டாக வந்து நடந்துருச்சு பார்த்தீங்களா. ஸோ ராணவ் வந்து சேவ் ஆகிட்டார் அப்படிங்கிறது தான். சாட்டர்டே அதே மாதிரி வந்து யாரும் ஃபஸ்ட் சேவ் பண்ணல அப்படிங்கிறது தான் இப்போ லேட்டஸ்ட்டாக நமக்கு கிடைத்த தகவல். என்னடா அது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இந்த கேமை கொஞ்சம் மாற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக ராணவையாச்சும் பண்ணியிருக்கலாம். ஏன்னா அவனுக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட் வந்துட்டு அடுத்து எல்லாத்தையும் வந்து பொறி போட்டிருப்பான். அட்லீஸ்ட் வந்து ஜாக்லினாச்சும் பண்ணிருக்கலாம், அவங்களாச்சும் டைமென்ஷன் ஆஃப் the game மாற்றிருப்பாங்க. சௌந்தர்யா வந்து அதையாச்சும் பண்ணியிருக்கலாம். அவங்க எதுவுமே பண்ணாமல் அப்படியே விட்டது அப்படிங்கிறது வந்து பார்க்க முடிஞ்சு. இப்போ ஓட்டிங்கில் வந்து யார் யாரெல்லாம் லிஸ்ட்டில் இருக்காங்க அப்படின்ற அந்த ரீட்டிலும் வந்திருக்கு. ஸோ டாப் 3ல வந்து சௌந்தர்யா முதலிடம், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜாக்லின், மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ராணவ். ஸோ இதுதான் வந்து 1 2 3 லிஸ்ட்டில் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம வந்து பார்க்க முடியுது. அப்புறம் லீஸ்ட்டாக வந்து வர்ஷினி தான் இருந்திருக்காங்க. பட் வர்ஷினியை வந்து சேவ் பண்ணிட்டு ஒரு புரட்சி பண்ணுறேன் அப்படின்ற பேரில் நம்ம பிபி எப்பயும் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரியா வந்து வெளியே எடுத்திருக்கானுங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதுதான் இன்றைக்கி நடந்தது. மற்றபடி சாட்டர்டே என்னென்ன நடந்துச்சுங்கிறது அடுத்த ஒரு டீட்டெயிலாக ஒன்று வரும். ஸோ அதை வச்சு நம்ம வந்து சனிக்கிழமை நிகழ்வுகள் வந்து நம்ம செக் பண்ணலாம். ஓகேங்களா, பார்க்கலாம். இதுதான் இப்போதைக்கு தகவல். ஸோ செமையாக வந்து ராணவுக்கு கைத்தட்டல் விழுந்திருக்கு அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம லைவ்ல சௌந்தர்யா அண்ட் நம்ம அருண் பிரசாத் அவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள ஒரு சண்டை, சின்ன சண்டை தான், ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க. இவங்க பக்கத்தில் வந்து சௌந்தர்யா இருந்தாங்க ஜாக்லின் பக்கத்தில். ஸோ சௌந்தர்யாவுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கப்படுது. சௌந்தர்யா என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜாக்லின் வந்து தப்பு பண்ணதுனால மாரல் டீச்சர் மாரல் டீச்சர்னு சொன்னாங்களோ அதை பண்ணுங்கன்றாங்க, இல்லைன்றாங்க. ஒரு தண்டோரா போடுங்கன்றாங்க, அதுவும் இல்லைன்றாங்க. உடனே என்னங்க வேற என்னங்க கொடுக்குறேன்னு சொன்னாலும் இது எல்லாத்தையும் கொடுக்கலன்னீங்கன்னா என்ன, நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொன்னோன்னே ஏங்க இப்படி பண்ணுறீங்க, இல்லைங்க நான் 2 ஆப்ஷன் கொடுத்தோங்க, நீங்கள் பண்ணலைன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி சௌந்தர்யா சும்மா கத்திட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு இஷ்யூவில் வந்து சௌந்தர்யா மேலே தான் தப்பு. ஏன்னா அவன் ரெண்டு கொடுக்குறான். ஸோ ஏதாவது பண்ணணும், இன்னும் வேறு இன்னும் வேறனா பின்ன என்ன கொடுக்குறது, நீங்களே சொல்லுங்கன்னா உடனே கோச்சிக்கிறாங்க, இதெல்லாம் கூட பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பேசினோடனே அவங்களுக்கு காண்டாயிடுச்சு. உடனே அதெல்லாம் நீங்கள் பேசாதீங்க, வேறு ஏதாவது கொடுங்கன்னு சொன்னோடனே, ஏங்க இதுக்கு மேலே என்னங்க கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கடைசி வந்து மாரல் டீச்சரே வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்கள், லிவிங் ஏரியாவில் ஒன்று, அப்புறம் பெட்ரூமில் ஒன்று, அப்புறம் கார்டனில் ஒன்று அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிட்டார். அது மட்டும் இல்லாமல் லைவ்ல வந்து இன்னொரு ஒரு சம்பவம் நடக்குது. ரயான் இருக்கான்ல, அவன் வந்து சௌந்தர்யாவை ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்காக சௌந்தர்யா அவனை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அவன் வந்து அந்த ரெஜிஸ்டர் பண்ணாலும் அவனுடைய பாயிண்ட்டை சும்மா சர்க்குன்னு குத்திட்டு வந்துடுறான். பார்த்தீங்களா? நேற்று கூட சௌந்தர்யாவுடைய நெகட்டிவ் வந்து போஸ்ட் டப்புன்னு போட்டான் பார்த்தீங்களா? உட்காந்து பேசும்பொழுது நீ வந்து யாரையும் பேச விடுறது இல்லை, டப்புன்னு அடித்து பேசுகிறவன் ஆட்டிடியூட் வந்து ரொம்ப ரூடாக இருக்குது அப்படின்றத சொல்லியிருந்தான். இன்றைக்கும் அதே மாதிரி நீ கேமராக்கு கொஞ்சம் கான்ஷியஸாக இருக்க, கேமராக்கு நடிக்கிற அப்படின்ற மாதிரி ஒரு போடு போட்டான். இந்த தர்ஷிகா அண்ட் விஷாலோடைய பெர்ஃபார்மன்ஸில் விஷாலுக்கு தான் எல்லாம் கொடுத்தாங்க, தர்ஷிகா நல்லா தான் பண்ணா, ஸோ அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் நோட் பண்ண முடியல அந்த மாதிரி சொல்கிறான் ரயான் பொறுத்த வரைக்கும். அதுக்கு சௌந்தர்யா சொல்கிறாங்க, ஆமாம் நானும் வந்து இந்த ஸ்கூல் கேரக்டருக்கு ஏதாவது ஒரு ரெஃபரன்ஸ் இருக்கலாம்னு பார்த்தேன், ஜாக்லின் கேட்டால் அவன் ஏதோ சொன்னால் எனக்கு புரியல, பட் இன்னும் நம்ம யார்கிட்ட கேட்டு பண்ணியிருக்கலாமா அப்படின்ற மாதிரி வந்து அந்த டாஸ்க் எப்படி வந்து கொடுக்குறதுன்னு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சௌந்தர்யா கிட்ட சொல்கிறான், நீ வந்து உன்னுடைய மாரலுக்கு இருக்கிறவங்க கிட்ட மட்டும் பேசிக்கோ ராயன் சொல்கிறான், மற்றது பேசாத, உன் கேரக்டரை மாற்ற முடியாது, சின்ன வயசுலேருந்து வந்து நீ அப்படி தான் இருக்க, உனக்கு வேறு 30 வயசு ஆயிடுச்சுன்றான். ஏ 30 இல்லடா 29 அப்படின்றாங்க. அதான் அது சொல்லி சொல்கிறேன், ஸோ ஆயிடுச்சு. அதனால் நீ வந்து பார்த்துருந்தோம் கேமராக்கு நீ கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கணும்னு. நான் கேமராலாம் அவ்வளோ கான்ஷியஸாக கிடையாதுடா, நான் நார்மலாக தான் இருப்பேன், பட் கேமரா எங்கேயாவது எப்போ தோணுன்னா ஏதாவது ட்ரெஸ் பண்ணும்போதோ இல்லை ஏதோ ஒரு நமக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும்போது தான் மட்டும்தான் செக் பண்ண பார்க்குதா அப்படின்னு சொல்லிட்டு, மற்றபடி வேறு எதுவும் பார்க்க மாட்டேன்றாங்க. ஸோ ஆனால் ராயன் இது மட்டும் கேம் இல்லை ராயன், நீங்கள் எல்லாத்துக்கிட்டையும் இந்த மாதிரி கருத்தை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்தை சொல்ல மீண்டும் சந்திப்போம். Good bye.